அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி காரைக்குடி ஸ்டைலில் லேசர் டிசைன் கொண்ட சம்படம் தான் பார்க்க போகிறோம். மூடியில் வந்து ஸ்மைலி இமேஜ் போட்டு ஸ்மைலி மாதிரி டிசைன் இருக்குங்க. புது ஸ்டைலுங்க, புதுசாக வந்திருக்கு. சைஸ் வந்து 10, கெப்பாசிட்டி வந்து 500 ml கெப்பாசிட்டிங்க. பூ டிசைனுங்க. சென்டரில் வந்து லேசர் டிசைன் பூ போட்டது. பாட்டம் பாருங்கள், நல்லா ரவுண்டாக ஃப்ளாட்டாகவும் இல்லாமல் காரைக்குடி ஸ்டைலில் ரவுண்டாக பார்க்குறக்கே அவ்வளோ லுக்காக இருக்குங்க. சைஸ் வந்து 11, கெப்பாசிட்டி 750 ml capacity. மூடி பாருங்க. பாலிஷ் எல்லாம் நல்லா மிரர் பாலிஷுங்க. ஜாயிண்டே கிடையாதுங்க. Without joint, direct pressing item. எல்லாமே பாட்டா காயில் சீட்டுங்க. சாரிங்க, காயில் சீட்டு. உங்களுக்கு வந்து வெடிக்காது. ஃபிட்டிங் பாருங்கள், நல்லா டைட்டாக இருக்குங்க. லீக்கே ஆகாது. நீங்கள் பருப்பு, அரிசி எது வேணால் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. 12 சைஸ் வந்து 12, கெப்பாசிட்டி வந்து 1000 ml கெப்பாசிட்டிங்க. 13 கெப்பாசிட்டி வந்து 1200 ml கெப்பாசிட்டிங்க. மேலே வந்து சில்வர் டச்சுங்க. சென்டரில் மேட் ஃபினிஷர் போட்டு லேசர் டிசைனுங்க, பூ டிசைனு. சைஸ் 14ங்க, 1500 ml கெப்பாசிட்டிங்க. 5 பீஸும் சேர்ந்து ப்ரைஸ் வந்து 1249 மட்டுங்க. ஆன்லைன் டெலிவரிங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.